அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமென்றால் அவன் முதலில் தூயவனாக மாற வேண்டும். மனம் சுத்தமானால்தான் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம ஒளி பிரகாசிக்கும். தூயவனானால்தான் அவன் புனிதனாவான். புனிதனானால்தான் அவன் மனிதனாவான். மனிதன் என்ற சொல் மண்ணில் நிதமும் வாழக்கூடியவன் என்ற பொருள்படும். மனுஷன் என்பது மனஸ் ப்ளஸ் ஈசன், மனுஷன் என்று வரும். மனசு உடையவனே மனுஷன். ஆறாவது அறிவு பகுத்தறிவு. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ மனதை முதலில் தூயவனாக தூய்மைப்படுத்த வேண்டும். பிறகு புனிதனாக மாற வேண்டும். புனிதன் மனிதனாக மாற வேண்டும். மனிதன் மனிதனாக மாறினால் அன்பும் கருணையும் எல்லா பகுதிகளிலும் இருக்கும். ஈவு இரக்கங்கள் இருக்கும், மனிதநேயம் இருக்கும், ஆன்மநேயம் இருக்கும், சமுதாயம் தழைக்கும் நண்பர்களே. நல்ல பருவமழை வரும், பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும் நண்பர்களே. ஆகவே நெஞ்சுக்குள் ஈரம் என்பார்கள். உன் நெஞ்சத்திட்டு சொல்லு, உன் மனசில் ஈரம் இருக்கா இல்லையா என்பார்கள். சரி ப்ளஸ் ஈரம் சரீரம். ஆகவே ஒவ்வொரு மனிதனின் நெஞ்சுக்குள்ளே ஈரம் இருக்க வேண்டும். கல்லுக்குள் கூட ஈரம் இருக்கிறது, நெஞ்சுக்குள் ஈரம் வேண்டும் அல்லவா? ஈரம் இருந்தால்தான் வீரம் இருக்கும் நண்பர்களே, தீரம் இருக்கும் நண்பர்களே. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ முதலில் தூயவனாக புனிதனாக மாற வேண்டும். அப்போதுதான் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். மனித பிறப்பின் நோக்கமே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதே. ஆகவே மனிதன் என்கிற திரைப்படத்திலே நல்ல பாடல்களுடன் அதனை கேட்டு மகிழ்வோம். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அதற்கு நாம் தூயவனாக புனிதனாக மாற வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ முயற்சிப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மனிதன் என்கிற படத்திலே நல்ல மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா என்கிற பாடல் உள்ளது. அதனை கேட்டு மகிழ்வோம் நண்பர்களே. மனிதனாக வாழ்வோம். நன்றி.